நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மக்கிட்ட உரையாடுறதுக்காக அரசியல் விமர்சகர் மருத்துவர் Kantharaj அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம். மோடி இங்கே நந்தனத்தில் பேசும்போது நான் எனக்கு குடும்பம் கிடையாது, நாடு மக்கள் தான் மோடியோடைய குடும்பம். இன்னைக்கு எல்லாரும் ட்விட்டர் ஃபேஸ்புக்கிலலாம் கூட நான் மோடியின் குடும்பம்னு மாற்றிருக்காங்க. திராவிட மாடல் அரசு நம்ம சொல்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு குடும்பம் இருக்குது, பீகாரில் லாலு பிரசாத் யாதவுடைய குடும்பம் இருக்குது, ஆந்திராவில் ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டியோட குடும்பமாக இருக்குது. இப்படி எல்லாருமே குடும்பம் குடும்பமாக இருக்காங்க. மோடி தான் குடும்பமே இல்லாமல் நாட்டு மக்களை தன்னுடைய குடும்பமாக நினச்சி சேவை செய்கிறாரு அப்படிங்கிறாங்க.
அசிங்கமாக தான் பேச வேண்டியிருக்குது. யசோதா பெண் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க யார்?
மோடியோட மனைவி
நான் என் பொண்டாட்டி துரத்திட்டு எனக்கு குடும்பம் தான் சொன்னாங்க விட்டுருவீங்களா? தண்டிக்கப்பட வேண்டிய ஆள். கட்டின பொண்டாட்டியை கதற கதற நடுத்தருவில் விட்டுட்டு வந்த ஆள் நீயா வந்து குடும்பத்தை காப்பாற்ற போகிற?
நாட்டுக்காக வந்திருக்காரு,
உன் பொண்டாட்டியை காப்பாற்றுறது வக்கில்லாத ஆள் நீ. நீ வந்து நாட்டை காப்பாற்ற போறியா? அவ ஒரே சென்டென்ஸ் தான், பெண்களே விழித்து கொள்ளுங்கள், மனைவியை தள்ளி விட்டு நாட்டுக்காகன்னு சொல்லிவிட்டு இந்த ஆள் ஊருக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு. அடிக்கடி வெளிநாட்டுக்கு நீ எதுக்காக போகிற? போனி அந்த நாட்டுகளுக்கெல்லாம் போனது போது நீ அதனால் உண்டான லாபம் இந்த நாட்டுக்கு என்ன? நீ வெளியே உன்னுடைய வெளிநாட்டு பயணங்களை பற்றி பல கதைகள் உலாவுது, அதுக்கெல்லாம் பதில் சொல்லு. குடும்பம்னு உனக்கு இல்லைங்கிறது உண்மை. அவ்வளோதான் நான் சொல்லுவேன், அவ்வளோதான் சொல்லுவேன். கட்டின பொண்டாட்டி வச்சு காப்பாற்றவனா அங்கே குடும்பத்தை நாட்டை காப்பாற்ற போகிறான்.
இந்த நாட்டை வளர்ச்சி அடைய வச்சிருக்கிறாருங்கிறாங்க.
எப்படி வளர்ச்சி அடைய முடியும்? உன் பொண்டாட்டி வச்சு நீ காப்பாற்றுறதுக்கு உனக்கு யோகிதை இல்லை. மற்றவன் எல்லாம் அவன் குடும்பத்தை காப்பாற்றி பெருசாக்கணும், அதே மாதிரி நாட்டையும் காப்பாற்றுவோன்னு சொல்கிறாங்க, நம்ப முடியுது. நீ கட்டின பொண்டாட்டியை காட்டில் விட்டுட்டு வந்துட்டியே, உன்னை நம்பி எப்படி நான் வரேன்? எதை நம்பி வர சொல்கிறேன்?
மோடியோடைய கூட்டத்துக்கு பய பயங்கரமாக கூட்டம் வந்து வருது, மக்கள் ஆதரவு இருக்குது. இந்த முறை வந்து பதினாலு தொகுதிகளில் அவங்க ரெண்டாவது இடம் வர போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
கருத்து கணிப்பு தானே.
இல்லை, அண்ணாமலையே சொல்கிறாரு.
இப்போ என்ன நான் சொல்லாமல் வேறு யார் சொல்கிறேன்? ஐயா, அதுக்கு எதுக்காக எனக்கு காசு கொடுத்தீங்க? இப்போ எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, நான் ஊர் ஊராக போய் சொல்கிறேன். நான் இப்போ நாற்பது தொகுதி எங்கே நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த கூடியிருக்கும் வைத்து வைத்திருக்கும் லட்சம் நாற்காலிகள் காலியாக இருக்கிறது, அது எதனால்? எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மக்கள் அங்கங்கே போய் பரப்பி கொண்டு இருக்கிறார், அதனால் இந்த கூட்டத்துக்கு வரவில்லை. ஆகவே நான் காலி நாற்காலிகளை பார்த்தா இவ்வளோ லட்சம் பேர் வருவார்கள் என்று தெரிந்துதான் நாங்கள் நாற்காலி போட்டிருக்கோம். அவர்களெல்லாம் என்னுடைய எங்களுடைய கோரிக்கையை ஏற்று பல இடங்களில் பேசிக் கொண்டிருப்பாங்க, இங்கே வரவில்லை. ஆனால் அவர்களுக்கு பதிலாக இந்த நாற்காலியை போட்டு அதுக்காக ரெப்ரசன்டேஷன் பேசிக்கிட்டே போகலாங்க. காலி நாற்காலிக்கு எப்படி கூட விளக்கம் கொடுக்கலாம்? மோடி கூட்டத்துக்கு ஆள் வராதெல்லாம் காட்டினாங்க. சும்மா கூட்டத்தை வந்து கூட்டுறது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆயிரம் தடவை லட்சம் தடவை சொல்லிவிட்டேன். அந்த கான்ட்ராக்டர் சொல்லிட்டாக்க எவ்வளோ பேர் வேணுமோ அவங்க கொண்டு வச்சுட்டு போக போகிறாங்க. இதுக்கு என்ன இது?
ஆனால் அவங்க கட்சிக்குள்ளேயே போட்டியிடுறதுக்கு போட்டி போடுறாங்களே சார். மத்திய சென்னை வந்து குஷ்பு தான் போட்டி போடுவேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அது வந்து வினோஜ் பன்னீர்செல்வம் நான் தான் போட்டி போடுவேன் அப்படிங்கிறாரு. வெற்றி வாய்ப்பு இல்லாமையே அவங்க இவ்வளவு போட்டி போடுறாங்க.
அப்படி காட்டினாதாங்க கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னாக்க அப்புறம் என்ன மரியாதை இருக்குது?
ம், ம்.
கூட்டணிக்கே எவ்வளோ பெரிய கட்சிகள்லாம் வந்திருக்கு பார்த்தீங்கல்ல. ஜி கே வாசன், அப்புறம் யார், தமிழருவி மணியன், ரா ஜான் பாண்டியன், எல்லாம் கோடிக்கணக்கான உறுப்பினர், ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சிகள்.
ஆமாம். ம். ஜான் பாண்டியன், பாரி பாரிவேந்தர், ஏசி சண்முகம்.
பாரி வந்து ஏசி சண்முகம் எல்லாம் பண விஷயத்தில் அவங்கள அடிச்சுக்க முடியாது. ஆனால் ப பொருளாதார ரீதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பணக்கார கூட்டணி அவங்களுக்கு தான், அதெல்லாம் சந்தேகம்.
ம். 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 அப்போ தேர்தலில் சீட்டு கேட்டு பாஜகக்குள்ள ஒரு குழப்பம் நடக்குது.
அப்படியெல்லாம் இப்போ சொன்னாதாங்க அது அது கூட போட்டி போடுறதா நம்ம வந்து செய்தி வரணும் இல்லை. யாருமே சீந்தலைன்னு சொன்னாக்கா எப்படி இருக்கும்?
ம்.
நீங்கள் நீங்கள் உங்கள் மீடியாவெலாம் அதெல்லாம் சொல்லி நீங்கள் ஏற்றி விட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும்.
இல்லை, நிர்மலா சீதாராமன் தென் சென்னை அல்லது பாண்டிச்சேரியிலே போட்டி போட்டு வெற்றி பெற போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
அவங்கள மாட்டி விட பார்க்குறாங்க. அந்த அம்மா சிவனேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கு, ராஜ்யசபாவில் உள்ளே போயிடலான்னு பார்த்துக்கிட்டு. எல்முருகனே இங்கே சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, அவரே ராஜஸ்தான்லேயே எங்கெல்லாம் கொண்டு போகிறாங்க.
மத்திய பிரதேசத்துலேருந்து போகிறாரு.
ஆ அப்புறம் நிற்க வைக்க வேண்டியது தானே. அதான் அவங்க அதிமுககாரரே கேட்டாங்க. அதில் ஒருத்தர் யாரோ விஷயம் புரியாமல் பாஜகவுக்கு எதிராக இருக்கோன்னு நினச்சிட்டு பேசணும் ஒரு ஆள். நிர்மலா சீதாராமனை இங்கேயும் கொண்டு வந்து நிற்க வைங்களா ரெண்டு பேர்த்தையும். அந்த அம்மா அன்னைக்கு ஊரை விட்டு போனது தான், இந்த பக்கமே வரல, நிற்க வச்சிட போகிறாங்க.
இல்லை, பாண்டிச்சேரியில் நின்று அவங்க வெற்றி பெற்றுருவாங்கன்னு சொல்கிறாங்க.
அதான் அவன் நிற்க வைக்க வேண்டியது தானே,
ரங்கசாமியுடைய ஆதரவில் வெற்றி.
நிற்க வைக்க வேண்டியது தானே. இப்போ ஒரு குழந்தைய ஒரு பெ சிறுமியை வந்து கற்பழிச்சதுக்காக தமிழிசையும் ஓட ஓட விரட்டி இருக்காங்க. இன்றைக்கி அதுதான் அந்த கட்சியினுடைய நிலைமை.
இல்லை, தமிழிசை எங்கள் ஆளுநர் தானே.
அதுதான் ஆளுநர் ஆளுநர் பாஜக தானே. இதெல்லாம் பேசிட்டு போகலாம், எதை வேணாலும் செய்யலாம். வாக்கு இயந்திரம் வந்து யோக்கியமாக இருந்ததுனாக்க பாஜகனுடைய பாஜக கூட்டணி வச்சிருக்கிறதே வாக்கு இயந்திரத்தோடு தான், தேர்தல் ஆணையத்தோடு தான்.
இல்லை, அப்போ இந்த மாதிரியான செய்திகள்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்குது பெரிய அப்படி
ஆமாங்க, அப்படியெல்லாம் நீங்கள் நீங்கள்லாம் சொ இதுக்காக தாங்க உங்களை வச்சிருக்கிறது.
அப்படி சொன்னால் வாக்கு எந்திரத்தில் ஏதாவது பண்ணிக்கலான்னு பார்க்குறாங்களோ?
ஆமாம், அது அதை நியாயப்படுத்துறதுக்கு, அது வாக்கு இயந்திரம் பண்ணுற ஃப்ராடை வந்து நியாயப்படுத்துறது தான் இந்த செய்திகளை பரப்புறீங்க.
இப்போ தென் சென்னையில் நிர்மலா சீதாராமன் நின்னாங்கன்னா வாக்கு இதில் ஏதாவது பண்ணிவிட்டு நிர்மலா சீதாராமனுக்காக வாக்கு போட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், நீங்கள் தான் முதல்ல சொல்லிட்டீங்களே, நிர்மலா சீதாராமன் வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் சேர்ந்தார்கள் கோ அப்படி இப்படின்னு மீட்டிங் போ ஒவ்வொரு பதிவுலையும் போட்டிங்கன்னா அப்புறம் ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாயிடுது, அவ்வளோதான். கோயபல்ஸ் பண்ணது தானே அந்த பிரச்சாரம் தானே. இரண்டாம் உலக யுத்தத்தில் கோயபல்ஸ் அதான் பண்ணான். இங்கிலாந்து தோற்று கொண்டு இருக்கிறது, தோற்று ஓடி விட்டது, இங்கிலாந்து அரச குடும்பம் நாட்டை விட்டு தலைமறைவாகி விட்டதுன்னா போட்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஒன் ஃபைன் மார்னிங் கோயபல்ஸ் செத்து கிடந்தான் நடு ரோட்டில். ரஷ்ய படைகள் வந்து அடித்து கொண்டுட்டு போயிடுச்சு, அவ்வளோ. பத்து நாள் முடிஞ்சு போச்சு. கோயபல்ஸ் பிரச்சாரம்னு பேர் இதுக்கெல்லாம். இப்போ அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து இப்போ புதுசாக ஒன்று வச்சுருக்காங்க, மோடி வடைன்னு ஒன்று வச்சுருக்காங்க.
நேற்று திருநெல்வேலியில் கூட வடை சுட்டு போராட்டம் பண்ணி
அதாவது மோடி வடைங்கிறது இப்போ உலக பிரசித்தி பெற்ற ஒரு இதாக வந்துருச்சு. போடுறாங்களே விளம்பரம், பெண்களுக்கு எது கொடுத்துட்டாங்களோ அது கொடுத்துட்டாங்கன்னு என்னென்னமோ போடுறாங்க.
இன்னைக்கு காலையில் கூட எல்லா பேப்பர்லேயும் வந்துருந்துச்சு.
டிவி ஆன் பண்ணுங்களேன், ஒரு சீரியல் நம்ம பார்க்க முடியறது. மோடியினால தான் இந்த சீரியலை ஓடுதுன்றாங்க, அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டு.
இல்லை சார், அவங்க அவ்வளோ சாதனைகள் பண்ண போய் தானே விளம்பரம் கொடுக்குறாங்க.
சாதனை பண்ணதான் சொல்லல அவர். மோடியின் வாக்குறுதின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் வாக்குறுதியில தான் இருக்குது, சாதனை பண்ணிட்டேன்னு சொல்லலை. நிறைவேற்றி விட்டோன்னு ஒரு வார்த்தை கூட வரலையே.
இப்போ மதுரையெல்லாம் எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டிட்டாங்களே சார்.
அதாவது செங்கல் வச்சாச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமாம்.
வெற்றி விழா, செங்கல் வைத்தாகி விட்டது, வெற்றி விழா. எய்ம்ஸ் போய் வைத்தியம் பண்ணிங்க, செங்கல்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து
இல்லை, வாக்குறுதியை நிறைவேற்ற போய் தானே ஆரம்பிச்சிருக்காங்க.
அதாவது செங்கல் வச்சாச்சு. நான் கூட வந்து கூவத்தில் டேம் கட்டுறதுக்கு ஒரு செங்கல் கொண்டு போய் வச்சுருக்கேன்.
ம் ம் ம்.
எனக்கு ஆட்சிக்கு வந்து நான் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டா அங்கே இந்த அடையாறில் டேம் கட்ட போகிறேன். செங்கல் வச்சுட்டேன். வாக்குறுதி, காந்தராஜ் வாக்குறுதி.
அப்போ இது வந்து தேர்தலுக்காக நடத்துகிற நாடகம்னு சொல்கிறீங்களோ?
உங்களுக்கு அது அப்படி தெரிலன்னா நான் எனக்கு தெரியாது. நாங்கள் அப்படி நினைக்கிறோம், நீங்கள் அப்படி நினைக்கல போட்டிருக்கு. நிஜமாக நடந்துட்டு தான் நீங்கள் நினச்சிக்க வச்சுக்க.
இல்லை, எல்லாமே சாதனையை வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாருன்னு போடுறாங்க.
இந்த சாதனை நிறைவேறிச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மோடியோட போங்க, யார் வேணான்னா. உங்களை பொறுத்தவரை ஒரு நிறைவேற்றிட்டாருன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, உங்கள் ஊடகங்களுக்கு தெரிஞ்சுக்க சொல்லுங்கள், மக்கள்கிட்ட போய் சொல்லுங்கள். அவங்க கேட்பாங்க சில கேள்விகளை, அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
இப்போ இன்னொன்று என்னென்னா, அந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான விவாதம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அந்த லிஸ்ட்டெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இப்போ ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்கன்னு தெரியணும்னு இருக்காங்க.
தேர்தல் முடிஞ்ச அப்புறம் தான் கொடுப்பாங்க.
ஆமாம், டைம் கேட்டிருக்காங்க.
அடுத்த ஆள் வரட்டும், அவங்க வந்து கேட்டால் கொடுக்குறேன்றாங்க. என்ன தேவைங்க அது? ஆறாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கோ லட்சம் கோடி நீ கொடுத்துருக்கேங்கிறது ஏற்கனவே வந்துருச்சு. இனிமேல் இதுக்கு மேலே என்ன தேவை? நீ பத்திரம் கொடுத்தா என்ன, கொடுக்கல, இது உலகம் பூராத்துக்கு தெரிஞ்சு போச்சு மேட்ரு. பத்திரத்தை வந்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்றம் சில கேள்விகளுக்கு பதில் ஏமாத்தத்துக்கு பார்க்குறேன். நீ அங்கே இருக்கிற நீதிபதிகள் இதை பற்றி பார்க்க வேண்டியது இதுதான். அங்கேயும் இப்போ உதயநிதியை பற்றி பேசுகிற மாதிரி ஒரு ஜட்ஜ் உட்காந்தாங்கன்னா அந்த கதையும் கத்தலாயிட போகுது.
இல்லை, யாரெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லணும்ல.
எதுக்குங்க தேவை? ஏற்கனவே வந்துருச்சுல்ல. அந்த பத்திரங்களில் வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட் பாஜகவுக்கு போயிடுச்சு. மிச்சம் எல்லா கட்சிக்கும் சேர்ந்து நாற்பத்தி ஏழு பர்சன்ட் தான் வந்துருக்குன்னு போது இதுக்கு மேலே என்ன தேவைப்படுது? புள்ளி விவரம் என்ன தேவைப்படுது?
அப்போ அவங்க தரமாட்டேன்னு சொல்கிற தரவு.
கொடுக்க தேவையே இல்லை. என்னத்துக்கு இருக்குது? என் கணக்கில் இத்தனாயிரம், உன் கணக்கில் இத்தனாயிரங்கிறது அத்தனையும் பாஜக கணக்கில் தான் இருக்குது. ஐம்பத்தி மூணு பர்சன்ட் உனக்கு கொடுத்துருக்கிறது நீ ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்ட, அதுக்கு மேலே என்ன தேவை இருக்குது?
ஆனால் ஒரு பொதுத்துறை வங்கி இப்படி எல்லா வகையிலையும் அவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரியே
பொதுத்துறை தான் அதை தான் அதை தாங்க எல்லா இடத்துலையும் நான் என் ஆளை போட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டாயிரம் ரூபா நோட்டை திடீர்னு செல்லாதுன்னு அறிவிச்சாங்களே, எப்படி அறிவிச்சாங்க?
அது மோடியுடைய திட்டம்.
எதுக்காக ரெண்டாயிரம் ரூபா? அந்த டிமானிட்டைசேஷனே எப்படி வந்தது? எந்த கட்சிக்கிட்டையும் காசு கூட நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த டிமானிட்டைசேஷன் சொன்னதுக்கு பிறகு அந்த பாஜக சேர்ந்த, கல்கத்தாவை சேர்ந்த பாஜக தலைவி கத்த கத்தையாக ரூபா நோட்டை வச்சுருந்தாங்க.
ஆமாம்,
போட்டோ போட்டாங்களே. அவங்களுக்கெல்லாம் தகவல் முன்னாடியே சொல்லியாச்சு. அம்பானிக்கு அதானிக்கு முதல்லயே தெரியும்.
அதான் இதெல்லாம் திட்டம் போட்டு தானே பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இதை விட இன்னும் அதிகமாக ஃபோர்டீன்த் லூயி பண்ணாங்க. பிரெஞ்சு பிரெஞ்சு புரட்சி நடந்தது. வால்டேரும் ரூசோவும் பேசிக்கிட்டே போனாங்க. நாடக கலைஞர்கள்லாம் எதிர்த்து நாடகங்கள் போட்டாங்க. பிரெஞ்சு புரட்சிக்கு அடிப்படை காரணத்தில் வந்து வால்டேர் ரூசோ போன்றவர்கள் பேசு மாத்திரம் இல்லை, நாடக கலைஞர்கள் அதில் இறங்குனாங்க.
ம்.
அந்த நாடக கலைஞர்கள்லாம் சிறையில் போட்டு கொல்றதுக்கெல்லாம் பண்ணாங்க. அது அவ்வளவுக்கு அப்புறம் அந்த புர புரட்சி வெடிச்சது. ரஷ்ய புரட்சியெல்லாம் சும்மா, பிரெஞ்சு புரட்சி மாதிரி ஒரு கடுமையான புரட்சி எப்பவும் பார்த்துக்கணும். பிரபுக்கள் குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பற்றி தலையை வெட்டி தீர்த்தாங்க. கையில் வெட்டினா முடியாதுன்னு சொல்லி கெல்லட்டினில் வெட்டி வெட்டி கூடையை வச்சுட்டாங்க. கீழே தலை வெட்டி உழுவுறது கூட ரொம்ப நம்னு எடுத்துகிட்டு போனாங்க.
ம்.
அப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெட்டினாங்க. அதை பேஸ் பண்ணி தான் சார்ல்ஸ் டிக்கன்ஸ் ஒரு நாவல் எழுதினார், டேல் ஆஃப் டூ சிட்டிஸ்ன்னு. பிரெஞ்சு புரட்சி அப்படியே அங்கலங்கலமாக எழுதியிருப்பார். ஞாபகப்படுத்துங்க. அதான் அப்போ அப்போ பிரான்ஸுக்கு ஒரு மோடி போன போது அந்த ஃபோர்டீன்த் லூயினுடைய தலை எப்படி இருக்குதுன்னு வந்து அந்த எடுத்து பார்த்து இது பண்ணுறாங்க வேணும்னு.
ம்.
பிரெஞ்சு புரட்சி என்ன ஆச்சுங்கிறத வந்து மோடிக்கு நினைவுபடுத்துங்க. அவர் பிரான்ஸுக்கு பாரிஸுக்கு போனபோது அது அதை ஃபோர்டீன்த் லூயி நடந்த இதை விஷயத்தை வந்து பழைய வரலாற்றை வந்து வெ வெளியே கொண்டு வந்து அவர் தலையை வெளியில் வச்சு இது பண்ணுறாங்க. அது எப்படி இருக்குதுன்னு காட்டுறதுக்கு. எதுக்காக அது நடக்குது? உனக்கு இது நடக்குங்கிற மாதிரி மிரட்டி தானே சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா போகிறாரு, கோத்ரா ரயில் எரிப்பை பற்றி படங்கள் எங்கே பார்த்தாலும் போட்டு டிவி ஓடுது, இவர் பேசுகிற இடத்துலையும் அதை போடுறாங்க. அப்படியெல்லாம் இவர் வந்து போகிற இடத்துல எல்லாம் உலகம் முழுவதுலையும் அவருக்கு இந்த பேர் இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் பெருமைன்னு நினச்சிக்கின்னா நாங்கள் விட்டுட்டு போக வேண்டியதுதான்.
ஆனால் இப்போ தமிழ்நாட்டுக்கு முன்னாடி வர்றப்ப கோ பேக் மோடின்னு பலூன்லாம் விட்டாங்க. இப்போ எல்லாம் அவர் வரும்போது அந்த மாதிரி எதிர்ப்பு எதுவுமே இல்லையே.
அவர் அப்போ வந்தது வந்து ஒரு க க இதாக வர்றார், பிரைம் மினிஸ்டராக வர்றாரு. அப்போ ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தார். எதிர்கட்சியினுடைய வேலையை அவர் செஞ்சார். இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர், இவர் ஒரு சீஃப் மினிஸ்டர். இவர் இப்போ வந்து கோபேக் மோடின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் பார்த்து சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆமாம்.
அவ்வளோதான்.
இல்லை மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்கா?
ஏங்க சனாதனை பற்றி பேசக்கூடாதுன்னு பேச்சுரிமையை தடுக்கிறதுக்கு ஜட்ஜுங்கள் இருக்கும்போது அப்புறம் இதை செஞ்சால் விட்டுருவீங்களா நீங்கள்?
ம். ஆனால் மற்றவங்கெல்லாம் எதிர்ப்பை குறைச்சிருக்காங்களோ? ஒருவேளை வந்து மோடிக்கு முன்னாடி இருந்த எதிர்ப்பே தமிழ்நாட்டில் குறைஞ்சிருச்சோ?
இல்லை, இப்போ பெரிய ஆதரவு வந்துருச்சே. இவ்வளோ நேரம் விடாமல் பேசுகிறீங்களே, மோடிக்கு வந்துருச்சோ வந்துருச்சோ வந்துருச்சோன்னு கே என்கிட்ட வா வாயை பிடுங்குறீங்க. எப்படியாவது நான் வந்து ஆமாம் சார் வந்துருச்சுன்னு சொல்லணுங்கிறதுக்கு எவ்வளோ கேள்விகள் கேட்குறீங்க. இப்படி முயற்சி பண்ணுங்க, இப்படியெல்லாம் முயற்சி பண்ணி நீங்கள் கொண்டாங்க. வேண்டான்னு சொல்லலை, யார் வேணாங்க.
இல்லை சார், பல இடங்கள்ல பல பேர் ப பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள்.
அதுதாங்க, நீங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் என்கிட்ட பேசுகிறீங்க.
ம்.
மோடி ஒரு தடவை ஆதரிச்சு நான் பேசணும்னு பார்க்குறீங்க. நான் ஒரு மடையன் அதை புரிஞ்சிக்காமல் நான் பாட்டுக்கு மோடியை எடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு வேண்டியது வந்து மோடி வாழ்க வாழ்க சொல்லிட்டேன் போங்களேன். இப்போ சொல்லுங்க காந்தராய் மாறி விட்டார் போ போட்டு போங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
மோடி வாழ்க்கை Kantharaj. ராகுல் காந்தியுடைய நடைபயணம் போச்சு. பீகாரில் லாலு பிரசாத் யாதவ் இந்தியா கூட்டணி ஒரு பெரிய கூட்டம் திரட்டினாங்க. அதில் கூட வந்து மோடி இந்துவே இல்லை அவர் வந்து அப்படின்னு லாலு பிரசாத் வந்து பேசுகிறாரு.
வட இந்தியாவில் இந்த மாதிரி கட்சிகளுடைய கூட்டங்களில் ராகுல் காந்தியோடைய யாத்திரையிலலாம் பெரிய அளவில் கூட்டம் வருது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இந்தியா அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மோடியை மையமாக வச்சு மட்டுமே எல்லாத்தையும் கட்டமைக்கிறாங்களோ?
இப்போ நீங்கள் இப்போ இந்த இந்த மீடியாவில் இருக்கிறனால தப்பிச்சுக்கிறீங்க. சேட்டலைட் மீடியாலாம் என்ன ஆகும்? உனக்கு பவரே கொடுக்க மாட்டேன், சேட்டலைட்டை கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் சேனலை மூடிட்டு போக வேண்டியது இருக்குல்ல. அவங்களால சுதந்திரமாக பேச முடியாது இல்லை. பிரச்சனையே இந்த டிஜிட்டல் மீடியா தானே. தலைவலியாக மோடிக்கு வந்த தலைவலியே டிஜிட்டல் மீடியா தானே. நீங்களாம் உங்களை மாதிரி சில பேர் இருக்கீங்க மோடி ஆதரித்து பேசுகிறவங்க. எல்லாரும் அதை செய்யலையே. டிஜிட்டல் மீடியாவில் தானே பல விஷயங்கள் வெளியே வந்துருச்சு. அதில் தானே தடுமாறுறாங்க. எப்படியாவது உங்களை கட்டுக்குள்ளார கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க, முடியல. இதை நிறுத்தினாக்க இன்னொருத்தர் இன்னொரு செல்ஃபோனை வச்சுட்டு ஆரம்பிச்சிடுறாரு. செல்ஃபோன் இருந்தால் போதும்னு வந்துருச்சு இல்லை. அந்த டிஜிட்டல் மீடியா வந்ததுனால தான் மோடியால் வந்து ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் வந்து இப்போ ராகுல் காந்தியை கைது பண்ணுறதுக்கு ஏற்பாடாகிட்டு இருக்குது. இன்றைக்கி தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? இப்போ ராகுல் காந்தி பேசும்போது ஜாக்கிரதையாக பேச முடியும். என்னன்னாக்கா அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கு ஏற்பாடு நடக்குதுன்னு அர்த்தம்.
தேர்தலில் போட்டியிட முடிய முடியாமல் தடுக்கிறது.
முடியாமல் பண்ணுறதுக்கு ஏற்பாடு நடக்குதுன்னு அர்த்தம்.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அடுத்தடுத்து இப்போ வந்து தங்கம் தென்னரசு வரைக்கும் வழக்கு வருது. ராகுல் காந்திக்கு இந்த மாதிரி பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது எதிர்க்கட்சிகளை பார்த்து இவங்க பயந்துருக்காங்களோ?
அப்போ வேற இல்லை, இல்லாட்டி போனால் இதெல்லாம் எதுக்குங்க? எத்த எதுக்காக தமிழ்நாட்டுக்கு தொந்தரவு ஓடிடுறாரு?
ம் ஆ மூணாவது முறை வரப்போகிறார் திரும்ப.
இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊரை விட்டு நம்மளை அடிச்சு தோத்தனோடய போக மாட்டார் போட்டிருக்கு.
ம் ம் ம்
எதுக்காக வர்றாரு? என்னத்துக்கு வம்பு? எல்லா இடத்துலையும் பார்த்து வச்சுக்கோங்கிற அளவுக்கு அவர் பயந்து போய் கிடக்கிறாரு. எதையுமே ஒதுக்க முடியல.
ம் ஒரு பீகாரில் ஜார்க்கண்டில் பேசினா கூட ஸ்டாலினை பற்றி தான் பேசுகிறாரு.
அவர் இருந்தது வந்து அவர் அவர் வந்து முதல்ல நினச்சி இந்திய ஏரியாவில், ஹிந்தி பேசுகிற ஏரியாவில் நம்ம ஜெயிச்சா போது சமாளிச்சிடலான்னு பார்த்தாரு. ஆனால் அது போகிற போக்கு பார்த்தா ஹிந்தி பேசுகிற ஏரியாவிலையும் வந்து ஒ ஒழுங்கான தேர்தல் நடந்ததுன்னா எங்கேயுமே டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கங்கிற அளவில் அவங்களுடைய கட்சி நிலைமை இருக்குது. அது நல்லா புரிஞ்சு போச்சு அவருக்கு. அவங்க யாருங்க எதுக்குல? பெண்களை விட்டாங்களா, மற்ற ம மதங்களை விட்டாங்களா, மற்ற பக்திமான்களை விட்டாங்களா, கறி சாப்பிட்றவங்களை விட்டாங்களா, சிறுவர்களை விட்டார்களா, பெரியவர்களை விட்டாங்களா, பெண்களை விட்டாங்களா, வியாபாரிகளை விட்டாங்களா, விவசாயிகளை விட்டாங்களா? யாருங்க அவங்க கொடுமைப்படுத்தாத ஒரு ஆளை சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களால பாதிக்கப்படாத ஒருத்தரை சொல்லுங்க பார்க்கலாம். மாணவர்கள்லேருந்து, தொழிலாளர்கள்லேருந்து, விவசாயிகள்லேருந்து யார் அவங்க வந்து யாரை அவங்க வாழ விட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அம்பானி அதானி தவிர வேற யார் அவங்க அவங்களால வாழ் அவங்களையும் ஒரு ரவுண்டு கட்டிவிட்டாங்க.
அவங்க ஆதீனங்களை கூட விடலை. ம்
அவங்களால பாதிக்கப்படாத. நான் முதல்ல நான் சொல்லும்போது இந்தியாவுக்கு அவர்கள் விரோதின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்திய மக்களுக்கு அவர் விரோதி, பாஜக விரோதின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் சொல்றது வந்து மனித இனத்துக்கே அவங்க விரோதின்ற, மனித இனத்துக்கே அவங்க ஆபத்தானவர். மனித இனத்தை நீடிச்சு நிற்கணும்னா பாஜக ஒழிஞ்சாகணும், ஆர்எஸ்எஸ் ஒழிஞ்சாகணும். அப்போ தான் மனித இனம் நீடிக்கும்.
இந்த தேர்தலில் அதுக்கு ஏதாவது முடிவு கிடைக்குமா சார்?
இது ஒரே தேர்தலில் முடியாது, நடக்கும். இந்த மாதிரி ஆட்கள் ஆயிரத்தி முந்நூறு வருடங்களாக நடக்கிற போராட்டங்க, என்றைக்குமே அவங்க ஜெயிச்சது கிடையாது. தோற்று போய் தீபாவளியை கொண்டாட ஆரம்பித்தாங்க. வர்த்தமான மகாவீரருடைய நினைவு நாள்.
ஐராதங்கிற யானையை வந்து விநாயகருங்கிற பேரில் வச்சு கும்பிட்டு முழுமுதற் கடவுள்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கடவுளை ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி தான் போயிட்டு இருக்கிறாங்க. மாடை வந்து வெட்டி போட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பிராமணர்கள் இன்றைக்கி மாட்டுக்கு தெய்வமாக நினச்சி அந்த கோமியத்தை குடிக்கிற அளவுக்கு மாறிட்டாங்க.
எல்லாத்தையும் அவங்க கைப்பற்றுறாங்களோ?
கைப்பற்ற வேற வழி இல்லை. பெரியாருக்கு காவி வேஷம் போட்டு அவரும் எங்க ஆள் தான்றாங்க, வள்ளுவருக்கு காவி வேஷம் போட்டு எங்க ஆள் தாங்கிறானுங்க,
இப்போ ஆர் என் ரவி வந்து ஐயா வைகுண்டசாமி
அதை அவரே எங்க ஆளுங்கிறாங்க. இவங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்க மதம் மாறிக்கிட்டானுங்க. இவன் தான் மதம் மாறிட்டு வந்திருக்கான்.
இவர்
சனாதனத்தை விட்டுட்டு வைகுண்ட சாமியை ஆதரிக்கிறான். சனாதனத்தை எதிர்த்து போகிற நடத்தின போராட்டம் தானே தோல் சிலை போராட்டம். பார்ப்பனர்களுக்கு உதைக்கு உதை கொடுப்பேன்னு சொல்லி தானே அவர் போராட்டம் நடத்தினார். இன்றைக்கி அவரை வந்து எங்க ஆளுன்னு சொல்லும்போது நீ பயந்து போய் கிடக்குற. சார் சார் என்ன சார் நம்ம ஆள் தான் சார், சார் சார் நான் உங்கள் ஆள் தான் ஓட்டிக்கிறேன். அப்படி தானே வாழ்நாள் பூரா இருந்துகிட்டு இருந்தேன்.
இல்லை ஆர் என் ரவி எதிர்த்து பால பிரஜாபதி அடிகள் பேட்டி கொடுத்துட்டாரு
எதிர்த்து பேசலை அவர். இந்த மாதிரி யாரோ ஒரு ஆள் வளர்னாரு, அவர் கவர்னர் போஸ்ட்டில் இருக்காருன்னு உடனே அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா அந்த ஆளுக்கு சொல்லிடுங்கன்னு போயிட்டார். இதுக்காக கவர்னர் பார்த்து அவர் பதில் சொல்கிறார். கவர்னர் கவர்னர் போஸ்ட்டில் இருக்கிறதுக்காக பதில் சொன்னார். ஏன்னா ஆர் என் ரவிக்கு யாரும் பதில் சொல்லல. அவர் ஒரு ஞான சூன்யங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதில் என்ன இருக்குது?
ஆர் என் ரவி.
அவ்வளோதான். ஏதோ பிஜேபி ஒரு ஐபிஎஸ் படிச்சுப்புட்டு பிஜேபி ஆஃபீஸில் போய் காஃபி டீ வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பதவி வேணும்னு ஒரு கவர்னர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்காக அவர் பேச்சுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருந்தோம்னு அர்த்தம் இருக்காது.
ஆனால் இன்னைக்கு நாகர்கோவிலில் சில பிஜேபி ஆதரவாளர்களை வச்சு அவர் பால பிரஜாபதி அடிகளுக்கு எதிராலாம் போராட்டம் இதெல்லாம் அறிவிக்கிறாங்களே.
காசு கொடுத்தா உங்களையும் என்ன எனக்கு கூட எதிர்த்து பேசுவாங்க. எனக்கு ஒரு சக்தி வேணும். எனக்கு ஒரு அமௌண்ட் இருந்ததுன்னா என்ன எதிர்த்து கட்சியில் நடத்துவாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எதிர்ப்பு வருது. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்க போல் இருக்கு.
வருங்காலத்தில் நீங்களும் ஒரு பெரிய பிஜேபி எதிர்ப்பாளராக மாறிடுவீங்களா சார்?
என்றைக்கு தான் என்றைக்கு நான் என்றைக்குமே பிஜேபிக்கு சத்தியமாக என்னால் போகவே முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் தான் சொல்கிறேனே, முதல்ல இந்தியாவுக்கு ஆபத்தானவர்கள் பாஜகன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ மனித இனத்துக்கே எதிர் ஆபத்தானவர்கள் பாஜகன்னு சொல்லிட்டு படிப்படி மேலே போயிருக்கு.
தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த திரு Kantharaj அவர்களுக்கு நன்றி.